Hi friends, welcome to Rakshitha Collections. இந்த வீடியோவில் நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபார்மிங் செயின். யூஸ்வலாக இதில் நம்ம டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் மட்டும் தான் போட்டுட்டு இருந்தோம். இப்போ தேர்ட்டி இன்ச்சஸ் கூட ஸ்டாக் வந்துச்சு. ஒன்லி செயின் மட்டும் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு டாலர் வேணும்னா கூட நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். செயின் மட்டும் உங்களுக்கு இந்த வீடியோ நான் ஷோ பண்ணுறேன், ஓகேவா? செயினோட ரேட்டு மட்டும் உங்களுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும், ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வருது. தேர்ட்டி இன்ச்சஸ் பத்து புடி செயின், ஓகேவா? ஒன்லி செயின் மட்டும் forming chain, one gram gold forming chain, thousand hundred rupees plus shipping. Only செயினோட rate மட்டும் தான் இது. ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும் பார்க்க, அப்படியே அச்சஸில் ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். Thousand hundred rupees plus shipping cost, ஓகேவா? ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. பத்து புடி chain. So thirty inches chain, நல்லா லாங் செயின் இது, one gram gold forming. So நெக்ஸ்ட்டுமே ஒரு சூப்பரான செயின் தான். ஸோ இந்த வீடியோ வந்து நம்ம செயின்ல தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுவுமே ஒரு சூப்பரான ஃபார்மிங் செயின். இதில் மைக்ரோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, twenty four inches, thirty inches, eighteen inches பார்த்துருப்பீங்க. அதில் one gram gold forming eighteen inches கூட ஸ்டாக் இருக்குது. இதில் டுவெண்ட்டி ஃபோர் மட்டும் இப்போ அவைலபிள் இல்லை. இது வந்து thirty inches six ninety nine rupees plus shipping வரும். எயிட்டீன் இன்ச்சஸ் வேணும்னா கூட நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம், அதுவும் அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி டபுள் குக்கி போட்டு கொடுத்துருவோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃபார்மிங் செயின் பார்க்க. அப்படியே அச்சஸில் ரியல் கோல்டு இப்படி போடும்போது உங்களுக்கு எவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக இருக்குது பாருங்கள். ஒரு சிலது டெம்பராக இருக்கும் மைக்ரோ செயின் கூட, பட் அந்த ஃபார்மிங் செயின் பார்த்தீங்க அப்படின்னா அப்படி போடும்போதே அப்படியே நைஸாக இருக்கும். கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு சூப்பராக இல்லை மைன்யூட்டாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. So six ninety nine rupees plus shipping cost இதோட ரேட், ஓகேவா? ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. வாட்ஸ்அப்பில் வந்து timing morning nine to evening five அந்த டைமுக்குள்ள உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிடுவாங்க. நீங்கள் அதுக்கு அடுத்த டைம்லாம் மெசேஜ் பண்ணிங்கன்னா அடுத்த நாள் காலையில் பார்க்கும்போது தான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க, ஓகேவா? அது ஒரு மெசேஜ் பண்ணிட்டு வெயிட் பண்ணாவே அடுத்த நாள் எஸ்டர்டே மெசேஜ் தான் ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஸோ வந்து உடனே ரிப்ளை பண்ணிடுவாங்க. நாலு பேர் இருக்காங்க, ஆனாலுமே நிறைய பேர் இப்போ ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு தான் சொல்கிறீங்க. ரீசன் என்னன்னா நீங்கள் மெசேஜ் மாற்றி மாற்றி அந்த டைமிங் தெரியாமல் பண்ணிகிட்டே இருக்கனால உங்களுக்கு ரிப்ளை லேட் ஆகுது, ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஷார்ட் செயின் நானூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. இதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஹார்ட் டாலர் போட்டிருக்கேன். இது வந்து நாங்கள் பிஸ் இது சாக்லேட் மாதிரி இருக்கனால இதுக்கு பேர் நாங்கள் வச்சுருக்கிறது சாக்லேட் ஹார்ட் டாலர் அப்படின்னு வச்சுருக்கோம். சும்மா எங்களோட ஞாபகத்துக்காக ஜஸ்ட் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஸோ இந்த கட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டைரி மில்க் சாக்லேட் இருக்கும்ல, அது மாதிரி இருக்கிறனால இதுக்கு அப்படியே வச்சுருக்கோம். ஸோ இது வந்து யூஸ்வலாக நல்ல ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்க மாதிரி தான் ஆல்ரெடி நிறைய டைம் நான் போட்டிருக்கேன். நம்மளோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இந்த மாதிரி எஸ் பேட்டர்னோட உங்களுக்கு நான் அட்டாச் பண்ணி போட்டிருக்கேன். ஷார்ட் செயின் எயிட்டீன் இன்ச்சஸ் நானூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி வரலட்சுமி பூஜை. ஸோ நிறைய பேர் வீட்டில் பண்ணுவீங்க. ஸோ எல்லாருக்குமே என்னோட விஷஸ். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு ரிங்கு கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். Hundred rupees plus shipping cost இந்த ரிங்கோட ரேட். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹார்டின் ஷேப்பில் இருக்க பாருங்கள். ரிங்கு சைஸ் வந்து ரேண்டம் சைஸ் தான் வரும். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ரிங் இது. ஹன் ஹண்ட்ரட் ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங், நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். அட்ஜஸ்டபிள் கிடையாது, ரேண்டம் சைஸ் ரிங்கு உங்களுக்கு வரும், ஓகேவா? ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Hundred rupees plus shipping cost இதோட ரேட்டு. இதில் வந்து இந்த மாதிரி ஒயிட் இருக்கும், ரூபி ஒயிட் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒயிட் அண்ட் ரூபி ஒயிட் ரெண்டு கலர் காம்பினேஷன் அவைலபிள் இருக்குது. நூறுரூவா ஒரு ரிங்கோட ரேட். உங்களுக்கு வேணும் அப்படின்னா அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். Hundred rupees plus shipping cost. Next நெக்ஸ்ட்டுமே ஒரு சூப்பரான ரிங்கு தான். இதுவுமே வந்து random size ring, five line ring. இது பிளைன் ரிங், ஸ்டோன் இல்லாதது. நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. ஃபைவ் லைனில் இருக்குது பாருங்கள். One fifty rupees plus shipping. So வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபைவ் லைனில் ஒரு சூப்பரான ரிங் இது. நூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். சைஸ் வந்து ரேண்டம் சைஸ் தான். ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. One fifty rupees plus shipping. நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். ஃபைவ் லைனில் பிளைன் ரிங் இது. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஐம்பொன் ஸ்டட்டு, நூற்றி எழுபது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இது. ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. One seventy rupees plus shipping. சூப்பரான ஒரு ஐம்பொன் ஸ்டட் இது. ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. பேக் சைட் திருகாணி பேட்டர்லேயே வரும். One seventy rupees plus shipping. இது வந்து ஒரு ஃபார்மிங் கம்மல், எனாமல் பேட்டர்னில் ஒரு ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங் கம்மல், நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஓகேவா? ரெடி ஸ்டாக்கில் இதுவும் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. One ninety nine rupees plus shipping. ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். One ninety nine rupees plus shipping cost வரும். பேக் சைடு திருகாணி பேட்டர்னில் வரும். One ninety nine rupees plus shipping. So next வந்து மைக்ரோ பிளேட்டில் ஒரு பெரிய சரடு இது. நல்ல பிக் சைஸ், ரொம்பவே பெருசாக இருக்கும். இந்த சரடு நிறைய பேர் வாங்குறீங்க விரும்பி. ஸோ இந்த மாதிரி ஒரு சரடு இது. எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். நல்ல பிக் சைஸில் வரும். Seven ninety nine rupees plus shipping. So வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. மைக்ரோ பிளேட்டட் சரடு, ஓகேவா? நல்ல உருட்டு சரடாக இருக்குது. Seven ninety nine rupees plus shipping cost. ப்ரைஸோட screenshot எடுத்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. லென்த் வந்து இருபத்தி நாலு இன்ச், எட்டு புடி செயின். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாலக்கா டிசைனில் இந்த மாதிரி சிம்பிளான நெக்லஸ். பேக் சைடில் இந்த மாதிரி வரும். ஃப்ரண்ட் சைடில் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி திலகம் ஷேப் இருக்குது, மாங்காய் ஷேப் இருக்குது. ஒரு பீஸ் வந்து two ninety nine rupees plus shipping cost. இது வந்து ஷார்ட் செயின் பேட்டர்னில் உங்களுக்கு கழுத்து ஒட்டி வரும்ல, அந்த மாதிரி design. Two ninety nine rupees plus shipping. So வேணுங்கிறவங்க ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன்ஸ் இது. ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நியூ மாடலில் ஒரு அடுக்கு ஜிமிக்கி, ஓரளவு மீடியம் சைஸில் இருக்குது. Four ninety nine rupees plus shipping. ரொம்ப பெருசு இல்லாமல் மீடியம் சைஸில் வருது. Four ninety nine rupees plus shipping. மூணு அடுக்கு ஜிமிக்கி இது. இதோட ரேட் வந்து நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் plus shipping cost. Micro gold பிளேட்டடில் வரும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கோல்டு லுக்கில் அப்படியே இருக்குது. Four ninety nine rupees plus shipping cost. Next ஃபார்மிங்கில் ஒரு ஜிமிக்கி, இதுவுமே four ninety nine rupees plus ஷிப்பிங்னா always fast moving இந்த மாடல். ஸோ இன்னொரு மாடல் இருக்குல்ல, அதுவுமே ஆல்வேஸ் ஃபாஸ்ட் மூவிங். ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை hundred piece hundred piece stock வந்துட்டே தான் இருக்குது. அந்த அளவுக்கு ஃபாஸ்ட் மூவிங். ஸோ இந்த லைன் லைனாக இருக்க டிசைனுமே நல்லா ஃபாஸ்ட் மூவிங். இன்னொரு டிசைனும் காட்டுறேன், அதுவுமே ஃபோர் நைன்டி நைன் ருபீஸ் தான் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். இது வந்து ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள்.
ஸோ நெக்ஸ்ட் இந்த டிசைன் இதுவுமே பார்த்தீங்கன்னா four ninety nine rupees plus shipping தான். நல்ல ஃபாஸ்ட் மூவிங், அவ்வளோ பீசஸ் சேல் ஆகிட்டே இருக்குது. ஸோ கஸ்டமர் ரிவ்யூ எல்லாமே அவ்வளோ சூப்பரான ரிவ்யூஸ் கொடுத்துருப்பாங்க. என்னோட இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்கள். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் அதில் வந்து ரிவ்யூ போட்ட கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் போட்டிருப்பேன். Four ninety nine rupees plus shipping cost இதோட ரேட். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்டி நைன் ருபீஸ் ஜிம்கி. இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஃபாஸ்ட் மூவிங். இந்த ஜும்கா கலெக்ஷன்ஸ் எல்லாமே செம்ம மூவிங்கில் போயிட்டு இருக்கு. இப்போ ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் ரொம்ப ரொம்ப ரீசனபிள் காஸ்ட்டுக்கு கொடுத்துட்ருக்கோம். Five ninety nine rupees plus shipping cost இதோட ரேட். ஸோ வேணுங்கிறவங்க பாருங்கள், பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் என்கொயரி பண்ணுங்கள். சிஓடி கிடையாது, நம்மக்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். இன்னும் நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்குது. ஸோ பாருங்கள், பிடிச்ச கலெக்ஷன் உடனே புக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அந்த சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் கம்மல் இருக்குல்ல, அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒயிட் ஸ்டோன் வச்சுது, இதில் ரெட் ஸ்டோன் வச்சது ஸ்டாக் இல்லை, ஃபுல் ஒயிட் மட்டும் அவைலபிள் இருக்குது. அறநூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இதுவுமே ஓரளவு மீடியம் சைஸில் இருக்கும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸோ ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங் ஜிமிக்கி. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. கண்டிப்பாக வந்து நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுட்டு பாருங்கள், ஓகேவா? ஸோ ஃபைனலாக இந்த ரிங்கு இதுவுமே நியூ மாடல் தான். இதுவுமே நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஸோ இதில் ஸ்டோன் வச்சுருக்கோம், ஃபோர் லைன் ரிங்கு ஸ்டோன் வச்சுருக்கோம். இது ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். அழகாக ஒரு ஃபோர் லைனில் இருக்குது பாருங்கள். இதில் ஸ்டோன் வச்சிருக்கு. ஸ்டோன் வச்சுட்டு four line one fifty rupees plus shipping. Ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ரீசனபிள் காஸ்ட்டு. பார்க்கவுமே அப்படியே அச்சஸ்லாம் கோல்டு மாதிரி இருக்கும், ஓகேவா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். கலெக்ஷன்ஸ் காட்டினா நம்ம காட்டிகிட்டே போகலாம். ஸோ அந்தளவுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலில் கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கும். இன்ஸ்டாகிராமில் டெய்லி ஒரு டுவெல் இல்லை ஃபிஃப்டீன் ரீல்ஸாவது போடுவோம், செக் பண்ணி பாருங்கள். Budget combo thirty days budget காம்போலாம் அந்தளவுக்கு ஃபாஸ்ட் மூவிங்கில் போயிட்டு இருக்கு. அதை பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? So thank you friends, thanks for வாட்சிங், keep supporting, thank you so much.